வணக்கம், நான் உங்கள் BKK in life design with BKK. இனி ஒரு அழகான செய்தியோடு இன்று உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம டாப்பிக்கு போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் உங்களுக்கு காமிக்கணும் விரும்புகிறேன். ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, எனக்கு சந்தோஷத்தை தந்த சில விஷயங்கள் இதுதாங்க. இந்த லேட்டஸ்ட் கண்ணாடி பேங்கிள் ஃப்ரம் ஜெய்ப்பூர். கண்ணாடி இது, ஆனால் கல் வச்சு கொடுத்துருக்காங்க. அபவுட் 5000 ருபீஸ் இந்த 4 பேரும் வாங்கினேன் ஜெய்ப்பூர்லேருந்து ஒரு இடத்துல. ஓகேயா? அடுத்தது நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கேன், நான் நிறைய சென்ட்டு யூஸ் பண்ணுவேன். மூஞ்சிக்கு பவுட்ரு கிவுட்ரு க்ரீம் எதுவுமே போட மாட்டேன். ஆனால் சென்ட்டு பைத்தியம். என்னுடைய சென்ட்டெல்லாம் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது வந்து டாம் ஃபோர்டு ஹோக்ரே டார்ஜென்ட் அப்படின்னு ஒரு பர்ஃப்யூம். இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ். எடுத்த உடனே 20,000 ரூபா இந்த விலை, இதோட விலை. ஓகேயா? இது வந்து வெர்சாசே கிறிஸ்டல் நோயா. இது வந்து என் பேரன் வாங்கி கொடுத்தான், பெரிய பேரன், யூஎஸ்லேருந்து. இது வந்து வெர்சாசே அப்சல்யூட், என் சின்ன பேரன் ஒரு பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தான். இது திரும்பியும் டாம் ஃபோர்ட் ட்ராவல் பர்ஃப்யூம். ஊருக்கு எங்கேயா போச்சு சின்னதாக வேண்டியிருக்கும் எனக்கு. பர்ஃப்யூம் இல்லாத வாழ்க்கை எனக்கு வாழ்க்கையே கிடையாது. ரொம்ப பைத்தியம், பர்ஃப்யூம் பைத்தியம். ஓகேங்களா? அப்புறம் இது டாம் ஃபோர்டு ஒயிட் பச்சோலி. இதுவும் அப்போ 18,000 ரூபா அந்த பர்ஃப்யூமோட விலை. இதோட மூடியை தொலைச்சிட்டேன். ஆனால் இது அல்டியர் கோலன், என்னுடைய பேர் போட்டு இந்த பர்ஃப்யூம்க்கு என் பேர் போட்டு என் பொண்ணு எனக்கு வாங்கி கொடுத்தா. இது வந்து பெங்களூரில் பர்ஃப்யூம் நாமளே இது இது செலக்ட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுங்கன்னா பண்ணி கொடுத்தாங்க. ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்ச வாசனை அது. அதான் இது, இந்த வாசனை ரொம்ப நல்ல மணமாக இருக்குது. அப்புறம் லோக்கலாக நான் வாங்குவேன். இந்தியன் ஆயர்னு ஒன்று இருக்குது, ஒரு 1500 1200. டக்ஸிடோ அவுத், இதுவும் வந்து க்ளாத் பர்ஃப்யூம். இது க்ளாத்தில் தான் போட்டுக்கணும், மேலே போட்டுக்க முடியாது. இது ஒரு பைத்தியக்காரத்தனமான ஆசைகள். இது மஸ்க் ரிஜியல் இன்ஃபினிட்டி.
இது ஒயிட் ஆகுது. எதுக்கு இதெல்லாம் காமிக்கிறேன்னா, வாழ்க்கை என்பது நல்லபடியாக சந்தோஷமாக வாழ்ந்துவிட வேண்டும். என்ன பிடிக்குதோ உங்களை நீங்கள் காதலிக்க தொடங்கினால்தான் உங்களுக்கு மற்ற விஷயங்களை காதலிக்க முடியும், அன்பு செலுத்த முடியும், ஆசைப்பட முடியும். Self love is more important than anything else. அதுக்காக தான் இதெல்லாம் காமிச்சேன் உங்களுக்கு. நான் எனக்கு எப்போவுமே பர்ஃப்யூம் வாங்கிடுவேன். உனக்கு என்னம்மா வேணும், இந்த பர்ஃப்யூம் வாங்கிட்டு வா சொல்லிவிடுவேன் பசங்கிட்ட. நான் வந்து காசு செலவழிக்க மாட்டேன். நான் காசு செலவழிக்க இந்தியன் ஆயில் மாத்திரம் தான். அப்புறம் இந்த பெங்களூரில் வாங்கினேன் எல்லா இம்போர்ட்டட் பர்ஃப்யூமும் மகள், பேரன், பேத்தி அவங்களாம் வாங்கினது எனக்கு கிஃப்ட் பண்ணுறது தான். இது ரொம்ப முக்கியங்க. சில செல்ஃப் கேர் ரொம்ப முக்கியம். அதுதான் இப்போ நம்மளுடைய டாப்பிக்கு வருவோம். நீங்கள் உங்களை நீங்களே உணர்வதற்கு சில நேரம் ஒதுக்கி வைக்க வேண்டும். எப்படிப்பட்ட நேரம் ஒதுக்கி வைக்க வேண்டும்? தனிமையில் இருந்து கொண்டு நான் யார், எனக்கு என்ன தேவை அப்படின்னு ஒரு மைல்டு மியூசிக் போட்டுட்டு மற்ற எந்த விஷயம் காதில் விழாமல், எந்த அவுட் சைட் இன்ஃப்ளூயன்ஸ், வெளியில் இருக்கிற விஷயங்கள், சத்தம், பேச்சு, வார்த்தை, நடவடிக்கை வெளியில் இருந்தால் அதெல்லாம் இல்லாமல் உங்களை நீங்களே ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணும்போது, மூச்சை விட்டு மூச்சை இழுக்கும்போது தானாக உங்களுக்கு நீங்கள் யார், உங்கள் தேவைகள் என்ன என்று புறப்படும். அந்த நேரத்தில் கடவுளின் குரல் கேட்கும். எப்படி கேட்கும்? அப்படி வெறுமனே ம் சொல்லு, ம் சொல்லு அப்படிங்கிற மாதிரியே உங்களுக்கு கடவுளின் குரல் கேட்கும். அந்த குரலை வைத்துக்கொண்டு நீங்கள் அப்படியே சந்தோஷப்படலாம். சில பேருக்கு மெடிடேஷன் பண்ணும்போது ரொம்ப அழுக வரும். That is presence of God. கடவுள் அங்கே நிற்பதா. எனக்கு அடிக்கடி மகா அவதார் பாபாஜி வந்து நிற்கிறதா எனக்கு தோணும். எப்போவுமே மகா அவதார் பாபாஜி என்னுடைய வாழ்க்கையில் பெரிய குரு, வழிகாட்டி, அப்பன் எல்லாம் அவர் தான். எனக்கு மிகுந்த வழிகாட்டி மகா அவதார் பாபாஜி. அவரை நான் வேண்டிக் கொண்டே இருப்பேன். நான் நினைக்காட்டி ஒரு வாரம் நினைக்கலைன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு இங்கே தான் ஒரு பிக்சர் வரும், யாராவது ஒரு வீடியோ அனுப்புவாங்க, அவருடைய அந்த பீஜ மூல மந்திரம் எனக்கு கேட்டுக்கொண்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு உணர்ச்சி உங்களுக்கு உணர்வு கண்டிப்பாக ஏற்படும். ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு விதமான உணர்வு மெடிடேஷன் வரும். ஆனால் மெடிடேஷன் போகும்போது எதையும் கேட்காதீங்க, எதையும் நினைக்காதீங்க, அப்படியே பிளாங்காக போய்டும், ஒன்றும் இல்லாமல் பிளாங்காக போயிடும். அதெல்லாம் முடிச்சுட்டு உள்ளே வரும்போது நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிங்கன்னா, நீங்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது நடந்துவிடும். கடவுள் எப்போதும் உங்களை மறப்பதில்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. உங்கள் தேவைகளை அவர் எப்போதுமே, உனக்கு என்ன தேவையோ கண்டிப்பாக கொடுத்துட்றார். இப்போ வேணுமோ, அப்போ வேணுமோ, எப்போ வேணுமோ அது வந்துடும். ஆனால் அதுக்கு தான் இந்த மேனிஃபெஸ்டேஷன், இந்த பிரபஞ்சத்தை உணரும் நல்வழிகள்.
பணம் பத்தலை, கடன் பாக்கி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் மாயை. அளப்பற்கரிய செல்வம் மிகுந்தது இந்த பிரபஞ்சம். அளப்பற்கரிய செல்வம் என்ற ஆற்றலை கொண்டது இந்த பிரபஞ்சம். அதனால் நீங்கள் அதை உணராமல் கடன், காசு இல்லை, எப்படி பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அது உங்களுக்கு சரிப்பட்டு வராது. புரிஞ்சுதா? அது உங்களுக்கு நடக்கவே நடக்க கடனே தான் இருக்கும். ஏன்னா எண்ணங்கள் என்னதாக இருக்கிறதோ அதுதான் நீங்கள். உங்கள் எண்ணங்களை மாற்றி அமைக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். எண்ணங்களையும் உணர்ச்சியையும் மாற்றி அமைத்து அந்த உணர்வை பிரபஞ்சத்துடன் இணைக்கும் போது, ஆழ்மனம் செல்லும் போது ஆழ்மனம் உங்கள் கட்டளைக்காக காத்திருந்து உங்கள் எண்ணங்களை நிறைவேற்றும். கடன் இருக்கிறது நீங்கள் சொல்லும்போது பிரபஞ்சம் நினச்சிக்கும் கடன் வேணும், கடன் வேணும், இவங்களுக்கு கடன். அதுக்கு வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ரொம்ப இன்னசென்ட் மக்கு. நீங்கள் சொல்கிறது தான் அது செய்யும், நீங்கள் நினைக்கிறது தான் அது உருவாக்கும். அது புதுசாக வேறு எதுவும் உங்களுக்கு செய்ய போகிறதில்ல. நீங்கள் சொன்னதை நினச்சதை, நீங்கள் நினச்சதை அது கொண்டு வந்து தரும். எனவே கடன்னு சொல்லவே சொல்லாதீங்க. சில பேர் அழறாங்க என்கிட்ட ஃபோனில், இந்த மாதிரி ஐப்போச்சம்மா நான் என்னம்மா பண்ணுவேன் அப்படின்னு. அப்படி நீங்கள் சொல்லும்போது என்ன ஆகிடும்னா, பணம் வரதை தடுத்து, கடன் இருக்குது, எனக்கு கடன் இருக்குது, எப்படி அடைப்பேன், ரொம்ப கஷ்டப்படுறேன். இன்றைக்கி வந்து 2 கமெண்ட் வந்தது, எனக்கு யாராவது உதவி செய்யுங்கள், எனக்கு யாராவது உதவி செய்யுங்கள். யார் உதவி செய்ய போகிறா உங்களுக்கு? யாருமே நல்லா ஆழ தெரிஞ்சு விஷயம் புரிஞ்சவங்களே உங்களுக்கு செய்யறதில்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் யார் உங்களுக்கு உதவி செய்ய போகிறா? யாரும் செய்ய மாட்டாங்க. உங்களுடைய சுச்சுவேஷன்லேருந்து பிரபஞ்சம் என்னை காத்து விடும், நடந்து விட்டது, நன்மை வந்து விட்டது, பணம் வந்து விட்டது, வீடு கட்டி விட்டேன், மகன் திருமணம் நடத்தி விட்டேன் அப்படின்னு நினச்சாதான் அது நடக்கும். அதை விட்டுட்டு கல்யாணம் எப்போ நடக்கும், வீடு எப்போ கட்டுறது, காசு கையில் இல்லை அப்படின்னா அதுதான் அத்தனை தான் உங்களுக்கு நடக்கும். கல்யாணம் எப்போதுமே எப்போ நடக்கும், அப்படி எப்போ நடந்துகிட்டே அப்படி போயிட்டே இருக்கும், காசு கையில் இல்லை போயிட்டே இருக்கும், வீடு கட்டவே முடியாது. திரும்ப திரும்ப என்னை இந்த கேள்விக்கு எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுறது, எந்த நேரத்தில் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது, எவ்வளோ நேரம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது, அஃபர்மேஷன் எழுதுறது 55 தரம் குறையாமல் தினம் ஒரே இடத்துல உட்காந்து ஒரே நோட்புக்கில் ஒரே எந்த கோரிக்கை சொல்லுங்களோ அந்த ஒரு கோரிக்கைக்கு ஒரு நோட்புக்கு நீல பேனாலேயோ பச்சை பேனாலேயோ எழுத, கருப்பு சிகப்பு வேறு எந்த பேனாலும் நீங்கள் எழுத முடியாது. எழுதணும், ஒரே இடத்துல உட்காரணும், அதே நேரத்தில் உட்காரணும். இன்றைக்கி 6 மணிக்கா நாளைக்கு 6 மணிக்கு, நாளைக்கு 6 மணிக்கு, இன்றைக்கி 8 மணிக்கா நாளைக்கு 8 மணிக்கு, அதுக்கு அடுத்த நாள் 8 மணி, அந்த இடமா ஹாலாக ஹாலு, பெட்டாக பெட்ரூமா, அங்கே அந்த மாதிரி உட்காந்து பண்ணாதான் அந்த எனர்ஜி அங்கே உருவாகும். ஆற்றலோட அலைவரிசை அங்கே உருவாக்கி கொண்டே இருக்கும். திரும்பி நேற்று முடிஞ்ச எனர்ஜி இன்றைக்கி போய் உட்காரும்போது திரும்பி அது பிக்கப் ஆகிடும். புரிஞ்சுதா?
பிரபஞ்சத்திடம் பொருள் கேட்பதற்கு, தேவையானவற்றை கேட்பதற்கு your desire, சில தகுதி வேணும். என்ன தகுதி வேணும்னா, மனத்தில் இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுட்டு, வேண்டாத சிந்தனைகள், கோபம், பொறாமை இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு, என்ன தேவையோ அது இப்போதே இந்த நொடியே நடந்ததாக உணர்வும் எண்ணமும் இணைந்து, உணர்வு இங்கே எண்ணம் இங்கே, ரெண்டு இணைந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் உண்டாகும். அது உண்டாகும் பட்சத்தில் ஆழ்மனம் சென்றடையும். அதற்கான தகுதி நீங்கள் மனசு தெளிவு வேணும். இல்லை, ஒருத்தர் வந்து எங்கிட்ட மேனிஃபெஸ்டேஷன் பற்றி கேட்குறாங்க, பிரச்சனை சொல்கிறாங்க. ஸோ இது ஆச்சாம்மா, இது சொல்லிட்டேன், அப்புறம் இன்னொரு பிரச்சனைம்மா, அப்புறம் இன்னொரு பிரச்சனைமா. அப்போ நான் சொல்வேன், ஒரு பிரச்சனை, ரெண்டு பிரச்சனை, 3 4 பிரச்சனைக்கு எனக்கு கன்சல்டேஷன் ஃபீஸ் கொடுங்கன்னு டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிவிடுவாங்க. எனக்கு கன்சல்டேஷன் ஃபீஸ் இல்லை, நீ எது டாப் ப்ரியாரிட்டி, உன்னுடைய முக்கியமான ஒரு விஷயத்தை முதல்ல கேட்டு அதை நடத்திக்கோ. எல்லா விஷயத்தையும் சொல்லிகிட்டே வந்தால் பிரபஞ்சம், ஏன்னா நீ வந்து வேண்டுதலை பிரிச்சிடுற, இதுக்கு கொஞ்சம், அதுக்கு கொஞ்சம், இன்னொன்றுக்கு கொஞ்சம் அப்படின்னு பிரிச்சிடுற. அப்படி பிரிக்கும் பட்சத்தில் அதோட எஃபெக்ட்டு ஸ்ட்ரென்த்து கம்மியாக போயிடுது. அப்படி கம்மியாக போகும் பட்சத்தில் உங்களால் இதை வந்து அடைவது கஷ்டமாக போயிடும். என்ன கேட்க போனால் 1 2 விஷயங்கள் எடுத்துகிட்டு அஃபர்மேஷன் கரெக்டாக குறிப்பிட்ட நேரத்தில், குறிப்பிட்ட எண்ணத்தோட, குறிப்பிட்ட மனதோட விஷயங்களை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தானாக நடக்கும். எப்போ நடக்கும்? 45 நாள் செஞ்சேன் உடம்பு இன்னும் அப்படி கிடையாது, நடக்கும். தெய்வீக நேரத்தில் உங்களுக்கு தேவையானவை அனைத்தும் உங்களுக்கு கிடைத்துவிடும். இதில் ரொம்ப முக்கியம் வந்து நல்ல ஆரோக்கியம், உங்களுக்கு தேவையான கனவுகளை தேர்ந்து எடுக்க. அடுத்தது ஒரு ஸ்ட்ராங் will, இது எனக்கு நடந்தே தீரும் என்ற ஸ்ட்ராங் will அது இருந்தால் மோட்டிவேஷன், உங்களுடைய மோட்டிவேஷன் அதாவது உந்துதல், உந்துதலோடு நீங்கள் அதை ரீச் பண்ண முடியும். கடவுளில் எப்போதும் உங்களுடைய கோரிக்கையை மறுப்பதில்லை. ஆனால் பிரபஞ்சம் நீங்கள் சொல்லும் கோரிக்கையை மிக நன்றாக நிறைவேற்றும். நல்லதோ கெட்டதோ, நன்மையோ தீமையோ நீங்கள் சொல்லுவதை பொறுத்து அது நிறைவேற்றிவிடும். பிரபஞ்சம் உங்களுக்காக கதவு திறந்து காத்திருக்கிறது என்பதை நம்புங்கள். இப்போ அமேசான் ஆப் எடுத்துக்கோங்களேன். அமேசான் ஆப் எடுக்கும்போது சாமான் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதெல்லாம் சாமான் வாங்கணும்ல. என்ன பண்ணுறோம்? ஒரு விஷயம் வேணும் எனக்கு, வந்து ஒரு டூத் ப்ரஷ் வேணும். டூத் ப்ரஷ், பல் தேய்க்கும் ப்ரஷ் அப்படின்னு சொல்லி டைப் அடிக்கிறோம். அடித்தோடனே அந்த ப்ரஷ் எல்லாம் லைனாக வருது. அதுதான் எண்ணங்கள். எண்ணங்களை நிச்சயப்படுத்தி கொள்ளுங்கள். எண்ணங்களை இதுதான் வேணும் நிச்சயப்படுத்திட்டு அதை நீங்கள் டைப் அடிக்கிறீங்க, அதை நீங்கள் பிரபஞ்சத்துக்கு கொண்டு செலுத்துறீங்க. அப்புறம் உணர்வுகளால் பே பண்ணுறோம், அப்புறம் பே பண்ணோம்ல, GPay, net pay, card pay, cash on delivery அப்படின்னு. ஆனால் இங்கே கேஷ் ஆன் டெலிவரியே கிடையாது. உணர்ச்சியை ஊட்ட வேண்டும். உணர்வு என்கின்ற காசை கொண்டு தேவையானவற்றை நீங்கள் அடைய வேண்டும். அது அடைவதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், ஆல்ரெடி உங்களுக்கு கிடைச்சிருச்சு, எனக்கு நடந்து விட்டது, முடிந்து விட்டது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நீங்கள் வச்சுக்கணும். அது நடந்து விட்டது, முடிந்து விட்டது அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பட்சத்தில் அது ஆட்டோமேட்டிக்காக அந்த உணர்வு போய் பே பண்ணிடும். அமேசானுக்கு பே பண்ணியாச்சுப்பா, அடுத்தது என்ன பண்ணுறோம்? காத்திருக்கோம் ஒரு வாரம், it will arrive on 31st அப்படின்னு போடும் அமேசான். ஆனால் இங்கே பிரபஞ்சம் அதெல்லாம் சொல்லாது, உனக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லும். அந்த மாதிரி தான் இந்த அஃபர்மேஷன், மேனிஃபெஸ்டேஷன், காட்சிப்படுத்துதல், எழுதுவது, உறுதிப்படுத்துதல், இதெல்லாம் உணர்ச்சிகளை கொண்டு இணைத்து பாலமாக நீங்கள் பிரபஞ்சத்தை கேட்க வேண்டும். பிரபஞ்சம் உங்களுக்கு தந்துவிடும். இதுதான் நீங்கள் கேட்ட அந்த கல், நன்றிக்கல், கிராட்டிடியூட் ஸ்டோன். இது எனக்கு இந்த 11 பண்ண ஏஞ்சல் நம்பர், அதனால் அது அதில்.